Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஆர்மி பவர், ராணுவ சக்தி 2025ஆம் ஆண்டில் இந்த ராணுவ சக்தியை பொறுத்த வரைக்கும் உலகில் உள்ள 145 நாடுகளில் நமது இந்தியாவோட ராணுவ சக்தி 4வது இடத்தில் உள்ளது. பாகிஸ்தான் ராணுவ சக்தியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்தில் உள்ளது. அதே மாதிரி ஆயுத பலம், நம்ம நாட்டோட பாகிஸ்தானை கம்பேர் பண்ணா நம்ம கிட்ட இருக்கிற ஆயுத பலத்தை காட்டிலும் பாகிஸ்தான் கிட்ட இருக்கிற ஆயுத பலம் என்பது குறைவானது. இந்த பக்கம் இந்தியாவிடம் எவ்வளவு ஆயுத பலம் இருக்குன்ற பட்டியல் இருக்கு. இந்த பக்கம் பாகிஸ்தான் கிட்ட எவ்வளவு ஆயுத பலம் இருக்குன்ற ஒரு பட்டியல் இருக்கு. ஆயுதங்களோட எண்ணிக்கையும் இருக்கு. நண்பர்கள் பொறுமையா படிச்சு பார்த்துக்கோங்க. சரி, எதற்காக இந்த கம்பேரிஷன்? அடுத்த 36 மணி நேரத்தில், அதாவது 24 மணி நேரத்துக்கு முன்பாக நேற்றைய தினம் சொன்னாங்க, அடுத்த 36 மணி நேரத்தில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று. முப்படைக்கும் முழு சுதந்திரம் அளிக்கப்படுகிறது என்று நமது நாட்டோட பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் நேற்றைய தினம் அறிவிச்சிட்டாரு. இதற்கு இடையில் தான் அமெரிக்கா உள்ள வராங்க கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்காக. அமெரிக்காவோட வெளியுறவுத்துறை செயலாளரான மார்கோ ரூபியோ இந்தியா கிட்டவும் பேசுறாரு, பாகிஸ்தான் கிட்டவும் பேசுறாரு. மார்கோ ரூபியோ பண்ற இந்த பஞ்சாயத்தை பார்க்கும்போது ஜிகர்தண்டான்னு ஒரு படம் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து இல்லைங்களா, அந்த படத்துல வருகின்ற ஒரு காட்சி. அந்த படத்துக்குள்ள ஒரு டிவி ப்ரோக்ராம், சிறந்த இயக்குநர்களை தேர்ந்தெடுக்கிற ஒரு டிவி ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராம்ல டைரக்டர் ஒருத்தர், ப்ரொடியூசர் ஒருத்தர் கலந்து கொண்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். அதுல பாருங்க, ப்ரொடியூசரோட ஜட்ஜ்மெண்ட் வேற மாதிரி இருக்கு, டைரக்டரோட ஜட்ஜ்மெண்ட் வேற மாதிரி இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துருது. கடைசியில பாருங்க, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்காம ஏஞ்சி போயிடறாங்க ரெண்டு பேரும். இந்த டிவி ப்ரோக்ராம் நடத்துறவங்க ப்ரொடியூசர் கிட்ட போயிட்டு, ஏங்க அவன் தான் ஒரு முட்டாள்னு தெரியும் இல்லைங்க, நீங்க ஏன் அவங்க கூட பேசுங்கிறீங்க அப்படின்ட்டு அங்க போய் சொல்ல வேண்டியது. டைரக்டர் கிட்ட போயிட்டு அதே டிவி ப்ரோக்ராம் நடத்துறவங்களே, ஏங்க அவன் தான் ஒரு லூசு பையன் தெரியும் இல்லைங்க, நீங்க ஏங்க அவங்ககிட்ட சரிசமா பேசுனீங்கன்ட்டு இவரை பத்தி அங்க அப்படி, அவரை பத்தி இங்க இப்படின்னு சொல்ற காட்சி இருக்கு இல்லைங்களா, அதுதான் ஞாபகத்துக்கு வருது இந்த மார்கோ ரூபியோ பண்ற பஞ்சாயத்தை பார்க்கும்போது. பாகிஸ்தான் கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம், எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம், நாங்க இருக்கோம் இல்லைங்களா, நீங்க என்ன பண்றீங்கன்னா விசாரணைக்கு ஒத்துழைக்கணும். இந்தியா என்ன விசாரணை பண்றாங்களோ அந்த விசாரணைக்கு நீங்க ஒத்துழைக்கணும்ட்டு அங்க போய் சொல்றது. நம்ம பக்கம் வந்துட்டு இந்தியா பக்கம் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கிட்ட ரூபியோ என்ன சொல்றாராம், இந்த பாருங்க, இப்போதைக்கு இருக்கிற இந்த பதற்றத்தை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்தியா பாகிஸ்தானுடன் நெருக்கமாக உறவை நீங்க வலுப்படுத்த வேண்டும். என்னையா சொல்றீங்க? உள்ள வந்து அஷ்டான்னு சொல்றோம், அவங்க கூட நெருக்கமாக பணியாற்ற வேண்டும்னு சொல்றீங்க. நாங்க பாத்துக்கிறோம், நாங்க தான் இருக்கோம் இல்லைங்களா, பேசுறோம் இல்ல. இப்போதைக்கு பாருங்க, இருக்கிற பதற்றத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக சொல்றோம், கட்ட பஞ்சாயத்துக்காக. நீங்க பாகிஸ்தானோட உறவை மேம்படுத்த வேண்டும். இப்படி ரெண்டு நாட்டோட அந்தந்த வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கிட்ட பேசி கொண்டிருந்த இந்த ரூபியோட பஞ்சாயத்து அடுத்த கட்டமாக அப்கிரேட் ஆகி எங்க போகுதுன்னா பிரதமர் கிட்ட, பாகிஸ்தான் பிரதமரான ஷாபாஸ் கிட்ட போன் போட்டு பேசுறாராம். இந்த மாதிரி நான் ரெண்டு பேர்கிட்ட பேசியிருக்காங்க, ரெண்டு நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சர்கள்கிட்ட பேசியிருக்கேன், பஞ்சாயத்து போயினுக்குது, அதுக்கு இடையில வந்து எதுவும் பிரச்சனை நீங்க பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி. ஏங்க பொய் பொய்யா பேசுங்க இந்தியா, நாங்க எப்படிங்க பார்த்து சும்மா இருக்க முடியும்? எது பொய்? நாங்க தான் இதை பண்ணலன்னு சொல்றோமுங்க. எங்களுக்கும் நடந்த இந்த சம்பவத்துக்கு எந்த சம்பந்தம் கிடையாதுன்னு சொல்றோம். அப்படி இருந்தோம் நாங்க தான் இதை செஞ்சோன்னு இந்தியா எங்கள் மீது அநியாயத்துக்கு அபாண்டத்துக்கு குற்றச்சாட்டை வைப்பாங்க, பழி சுமத்துவாங்க. எங்களை பார்த்து சும்மா இருக்க சொல்றீங்களா? சரிங்க, அதுதான் நாங்க வந்திருக்கோம் இல்லைங்களா? பஞ்சாயத்து பண்றோம், ரெண்டு பக்கமும் பேசி தீர்த்துக்கலாம், என்ன ஏதுன்னு சொல்லி பேசி தீர்த்துக்கலாங்க. ஆனா பாருங்க, இந்தியாவை கொஞ்சம் வார்த்தையை விடாம இருக்க சொல்லுங்க. சொல்லினே இருக்கிறோம் நாங்க செய்யலன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அளவுக்கு அதிகமா வார்த்தையை விடுறீங்க. அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு அந்த பக்கம் பேசிட்டு இந்த பக்கம் வந்துட்டு இல்ல இல்லைங்க நாங்க ஒத்துக்கிறோம், நடந்த இந்த பகல்காம் தாக்குதல் என்பது மனசாட்சியற்ற செயல்தான், நாங்க ஒத்துக்கிறோம். இருந்தாலும் பாருங்க, இரண்டு நாடுகளுக்கு இடையில் சுமூகமாக உறவை நீங்க பலப்படுத்துற வழியை பாருங்கன்ட்டு இந்த பக்கம் வந்து ஊத வேண்டியது. சரி, இப்படியே ரெண்டு பேர்கிட்டவும் போன்லயே எவ்வளவு நேரம் தான் பேச முடியும்? அதனால பாருங்க, நேரடியாக இருவரையும் பேசுவதற்கு அழைப்பு விடுக்கிறோம்னு ஒரு அறிக்கை கொடுக்கிறார் ரூபியோ. இரு நாடுகளையும் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நேரடி அழைப்பு கொடுக்கிற அந்த ரூபியோட அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, இரண்டு நாடுகளும் அணு ஆயுத நாடு, அதனால அமைதியை பேணி காக்கவும் மற்றும் பொறுப்பான தீர்வுக்காக ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று மார்கோ ரூபியோ பாருங்க ரெண்டு பேரையும் நேரடி பேச்சுவார்த்தைக்காக அழைப்பு விடுத்து அறிக்கை கொடுக்கிறார்கள். இந்த கட்ட பஞ்சாயத்து லெவல் மார்கோ ரூபியோ கிட்ட இருந்து அடுத்த கட்டமாக அப்கிரேட் ஆகி ட்ரம்ப் கிட்ட போகுது. ட்ரம்ப் பஞ்சாயத்து பண்ணும்போது தான் என்ன சொன்னார்னு நண்பர்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, நம்மளும் பதிவு பண்ணியிருந்தோம். இன்னைக்கு நேற்று கிடையாதுங்க, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை 1500 ஆண்டுகளாக இருக்கு.
To their leaders.
I'm very close to India and I'm very close to Pakistan, as you know, and they've had that fight for 1,000 years in Kashmir. Kashmir's been going on for 1,000 years, probably longer than that. And it was a bad one yesterday, though. That was a bad one. Over 30 people.
Are you concerned that there's now tensions on the border between them? Are you concerned about, how are you concerned are you about that?
Well, there have been tensions on that border for 1,500 years. 1,500 years. So, the same as it's been. But they'll get it figured out one way or the other. I'm sure that it's, I know both leaders. There's great tension between Pakistan and India, but there always has been.
உலக நாடுகள் எல்லாருக்குமே தெரிஞ்சு 1947க்கு பிறகுதான், சுதந்திரம் கிடைத்ததற்கு பிறகுதான் நம்ம நாடு பிரிஞ்சு போயிட்டு இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை பார்டர்லாம் வந்தது. ஆனா பாருங்க, இவர் புதுசா 1500 ஆண்டுகள்னு சொல்லி புது குழப்பத்தை ஏற்படுத்துறாரு. உலக நாடுகளே பாருங்க கதி கலங்கி போச்சு. என்ன ட்ரம்ப் சொல்றாரு? அவர் சொன்னார்னா ஏதாவது உண்மை பின்னணியில் இருக்க தான் செய்யும். வரலாற்று ஆசிரியர்கள்லாம் தோண்டி பார்த்து என்ன ஏதுன்னு செக் பண்ணுவோன்னு ஒரு பக்கம் செக் பண்ணுகிறாங்க. இன்னொரு பக்கம் ஏங்க பஞ்சாயத்து பண்றதுக்கு ஒரு அளவு இருக்குதுங்க. எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. நாங்களே ஏற்கனவே ஏகப்பட்ட இந்த டாக்ஸ் பிரச்சனையில மாட்டினுக்கிறோம். நாங்க எந்த நாட்டு மீது எவ்வளவு டாக்ஸ் போடலாம் அந்த பஞ்சாயத்தே பெருசா போயிருக்கும் போது சும்மா சும்மா இதுக்கெல்லாம் வந்து நாங்க பெரிய அளவுல தீர்வெல்லாம் காண முடியாது. இது எல்லாத்துக்கும் மேல ரெண்டு பேருக்கு இடையில் கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு இறங்கிட்டு இப்போ என்ன சொல்றாரு ட்ரம்ப், இந்த பிரச்சனை அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாதுங்க, தீவிரமான பிரச்சனைலாம் கிடையாது. இதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நாங்கள் வந்து பேசுறதுக்கெல்லாம் இதற்கு முன்னுரிமை கொடுக்கிற அளவுக்கு அமெரிக்காவுக்கு இந்த பிரச்சனை ஒன்றும் அவ்வளவு தீவிரமா இருக்கிற மாதிரி தெரியலன்னு இப்ப சொன்னா அப்போ
அப்புறம் என்ன நீங்க வந்த.
அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? அப்படின்னு கேட்டா ட்ரம்ப் என்ன சொல்லுவாரு? ஏயா என்னையா பாதுகாப்பு நீங்க சரியா கொடுக்காம பாதுகாப்பு நீங்க கோட்டை விட்டுட்டு என்கிட்ட அவன் தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விடுறீங்க நீங்க. முதல்ல அந்த பகல்காம்ல தாக்குதல் நடக்கும்போது ப்ரொடெக்ஷன் எந்த அளவுல இருந்ததுன்ட்டு சம்பந்தப்பட்டவங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்களே ஒவ்வொருத்தரா வெளியே வந்து சொல்லுகிறாங்களே, அதை போய் பாருங்கயான்ட்டு ட்ரம்ப் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கோ? பகல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்கள ஒருத்தவங்க தான் இந்த அம்மா. அவருடைய கணவரை இழந்து விட்டு நேற்றைய தினம் அவங்க இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அந்த இடத்தில் நேரடியாக கண்ட காட்சிகளையும் அந்த சம்பவம் நடக்கும்போது பாதுகாப்பு எந்த லட்சணத்துல இருந்ததுன்ட்டு ஜம்மு காஷ்மீர் பாதுகாப்பாக உள்ளதுன்னு அரசாங்கம் சொன்னாங்க 370 ரத்து செய்ததற்கு பிறகு. ஸோ அரசாங்கம் அந்த இடம் பாதுகாப்பாக இருக்குன்னு உறுதி கொடுத்ததற்கு பிறகுதான் பாருங்க நாங்கள் நம்பி போனோம். நம்பி போன இடத்துல இன்றைக்கு எங்க குடும்பமே ஒண்ணுமே இல்லாம சிதறி போச்சு. சுற்றுலா பயணிகளாகிய நாங்கள் எல்லோரும் ஒரு இடத்துல கும்பலா உட்காந்து பேசினுக்கிறோம். திடீர்னு ஒருத்தர் துப்பாக்கியோட வராரு. வந்தவர் நீ ஹிந்துவான்னு கேட்கிறாரு. நாங்க யாரோ பிராங்க் பண்றாங்கன்னு நினைச்சிட்டு சிரிச்சுட்டே இருந்தோம். ஆனால் வந்த நபருக்கு கோபம் அதிகமாகி கத்த ஆரம்பிச்சாராம், நீ இந்துவா சொல்லுன்னு சொல்லி. இன்னும் மறுபடியும் பாருங்க, நாங்க பிராங்க்குன்னு தான் நினைச்சு சிரிச்சுட்டே இருந்தோம்.
हमें लगा मस्ती चल रही है, कुछ तो ऐसा कुछ प्रैंक है। हमने बोला हिंदू।
அப்ப வந்தவர்களுக்கு கோபம் இன்னும் அதிகமாயிட்டு, நாங்க சிரிக்கிறதை பார்த்து கோபம் அதிகமாயிட்டு ரொம்ப கத்த ஆரம்பிச்சாங்க. நீங்க எல்லாம் இந்துவா முஸ்லீமா, முஸ்லீமா இருந்தா கல்மா படின்னு சொன்னாங்களாம். எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் டக்குன்னு பாருங்க, கண்ணுக்கு முன்னாடியே பேசி கொண்டிருக்கும் அந்த பெண்ணுடைய கணவரை நெத்திலேயே சுட்டாங்களாம். துப்பாக்கி சத்தம் கேட்ட அடுத்த நொடி தான் பாருங்க எல்லாரும் சிதறி ஓட ஆரம்பிச்சாங்களாம். சிதறி ஓடுறவங்க எல்லாரையும் துரத்தி துரத்தி சுட்டாங்களாம். அப்படி சுடுறவங்கள ஒரு சிலரை பிடிச்சி எந்த மதத்தை சேர்ந்தவங்கன்ட்டு பேரை கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி சுட்டாங்களாம். அதற்கு பிறகு பெண்கள்லாம் கெஞ்ச ஆரம்பிச்சாங்களாம், எங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் சுட்டு கொன்னுட்டீங்க, எங்களை மட்டும் ஏன் விட்டு வச்சிருக்கீங்க, எங்களையும் சேர்த்து சுடுங்கன்னு சொல்லி. அதற்கு தீவிரவாதிகள் சொன்னாங்களாம், உங்களை சுடமாட்டோம், இங்கு என்ன நடந்தது என்பதை அப்படியே போயிட்டு உங்க அரசாங்கத்திடம் சொல்லுங்கன்னு சொல்லி தீவிரவாதிகள் சொல்லிட்டே போனாங்களாம். அங்க அவ்வளவு பிரச்சனை நடக்குது, அவ்வளவு அலறல் சத்தம் கேட்குது, ஆனால் யாருமே வரல. முக்கியமா பாருங்க, அந்த இடத்துல பாதுகாப்புக்காக யாருமே கிடையாது.
एक्चुअली मैं कह सकती हूँ, हमारी देश ने हमें वहाँ पे अनाथ छोड़ दिया था। उस जगह पे हमारी सरकार ने हमें वहाँ अनाथ छोड़ दिया था, हमारी आर्मी ने हमें वहाँ अनाथ छोड़ दिया।
பாதுகாப்பாக இருக்கு, நாங்க இருக்கிறோம் நம்பி அரசாங்கம் சொன்னதை கேட்டுதான் நாங்க அந்த இடத்துக்கு போனோம். கடைசியில எங்கள் அனைவரையும் இந்த அரசாங்கம் அனாதையாக்கி விட்டது. யாருமே அங்க இல்ல, பாதுகாப்பு குறைபாடு இவ்வளவு பெருசா இருக்குன்ட்டு யாராவது பாருங்க மீடியால எடுத்து போட்டா அவங்க எதிர்கட்சியை சேர்ந்தவங்க காசு வாங்கிட்டு சொல்றாங்க, நம்ம நாட்டுக்கு எதிராக பேசுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா பாருங்க, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த இறந்து போன அந்த கணவருடைய மனைவி சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் மேல நம்ம என்ன சொன்னமோ அதை தான் அவங்களும் சொல்றாங்க. நடக்கிற தீவிரவாதத்தை தீவிரவாதமாக பார்க்க வேண்டும், பயங்கரவாதத்தை பயங்கரவாதமாக பார்க்க வேண்டும், மத ரீதியாக பார்த்தா கிளியர் பிக்சர் கிடைக்காதுன்ட்டு அதே மாதிரி தான் அவங்க சொல்றாங்க.
तो ये हिंदू मुसलमान ब्राह्मण ये वो हम क्यों ला रहे हैं? ये इंसान नहीं है, ये जल्लाद है।
தீவிரவாதிகளை அழிச்சிட்டோம் ஒழிச்சிட்டோம்னு சொன்னீங்க இல்லைங்க, எங்கெங்க ஒழிஞ்சாங்க? நாட்டோட எல்லையை கடந்து வந்து உள்ள புகுந்தே இத்தனை பேரை பட்ட பகல சுட்டு கொண்டுட்டு போயிருக்காங்க. இப்படியே நீங்க விட்டுட்டீங்கன்னா அடுத்து வீட்டுக்குள்ள வருவாங்க, வீட்டுக்குள்ள புகுந்தே சுடுவாங்க, வீட்டுக்கு வெளியே நின்று சுடுவாங்க, தெருவில் பாக்குற எல்லாரையும் சுடுவாங்க.
वरना वो कल हमने हमारे घर में घुस के मारेंगे, हमारे घर के बाहर खड़े होके मारेंगे।
இந்த இடத்துல அந்த அம்மா 370 குறித்து சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, காஷ்மீருக்கு வழங்கி வந்த சிறப்பு அந்தஸ்தான சட்டப்பிரிவு 370 கிடையாது, இனிமே அதை நாங்கள் நீக்கிட்டோம், ஜம்மு காஷ்மீர் பாதுகாப்பாக உள்ளது, மக்கள் தைரியமாக தாராளமாக சுற்றுலா செல்லலாம் என்று.
The way the government used to say कि कश्मीर अब सेफ है, 370 हट चुका है, कश्मीर में जाते हैं लोग, कश्मीर में घूमेंगे लोग, तो उस हिसाब से गए थे।
பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் இந்த சட்டப்பிரிவு 370 குறிப்பிட்டு பேசும் பொழுது தீவிரவாதிகள் தீவிரவாதம், பயங்கரவாதிகள் பயங்கரவாதம்லாம் எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாதுங்க, இப்படின்றதுக்குள்ள நாங்கள் அழிச்சு விட்டுறோம், ஒழிச்சு விட்டுறோம், அடக்கிடுவோம். ஆனால் அதற்கு எங்களுக்கு தடைக்கல்லாக இருப்பது இந்த சிறப்பு அந்தஸ்து சட்டப்பிரிவு 370 தான். இதை மட்டும் நீக்கிட்டா தீவிரவாதிகளாம் ஒண்ணுமே இல்லாம போயிடுவாங்க. அதை நீக்க போறோம்னு சொல்லி தான் பாருங்க 2019 தேர்தல் அறிக்கையில பிரதான வாக்குறுதியாக கொடுத்தாங்க. வந்ததற்கு பிறகு 370 நீக்கிற வேலையில இறங்குறாங்க. இந்த சட்டப்பிரிவு 370 ரத்து செய்ததை குறித்து நம்ம ஏற்கனவே ஒரு சுருக்கமான காணொலி பதிவு பண்ணி வச்சிருந்தோம். ஆனா பாருங்க, அந்த நண்பர்கள் பார்வைக்கு கொண்டு வர முடியாம போயிடுச்சு. இந்த காணொலியில் அந்த பகுதியை இணைக்கிறோம், கொஞ்சம் பொறுமையா பாருங்க. ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து சட்டமான சட்டப்பிரிவு 370 கேன்சல் பண்ற அந்த இடம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் சஸ்பென்ஸ் திரைப்படத்தை காட்டிலும் அதிகப்படியான சஸ்பென்ஸை கொண்டது. 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஜம்மு காஷ்மீர் முழுக்க திடீரென்று ஒரு பதட்டம். தப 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 தபன்னு ஆயிரக்கணக்கான காவல் படையினர், ராணுவ படைகள் குவியிறாங்க. முதல்ல 10,000 பேரை குவிக்கிறாங்க. ராணுவ படை மற்றும் காவல் படையை சேர்ந்தவங்களை 10,000 பேரை குவிக்கிறாங்க. 10,000 பேர் போதுமா எண்ணிக்கை? திடீர்னு பத்தாம போயிடுச்சுன்னா 25,000 பேரை குவிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியலையே. நடந்து முடிந்த ஏதாவது பிரச்சனையை குறித்து இவ்வளவு படைகள் குவியுதா, இல்ல நடக்க போற பிரச்சனையை தடுப்பதற்காக இவ்வளவு படைகள் குவிதான்ட்டு ஜம்மு காஷ்மீர் மக்கள் யோசித்து முடிப்பதற்குள்ள இன்டர்நெட்டை கட் பண்றாங்க. ஒரு சில இடங்கள்ல கரண்ட்டை கட் பண்றாங்க. அடுத்து கம்யூனிகேஷன், தொலைத்தொடர்பு துண்டிக்கிறாங்க. ஹிந்து மதத்தோட ஒரு மிகப்பெரிய புனித யாத்திரையை ரத்து செய்யறாங்க. ஜம்மு காஷ்மீரோட முன்னாள் முதல்வர் உட்பட அந்த ஜம்மு காஷ்மீரில் உள்ள அனைத்து கட்சிகளோட தலைவர்கள் ஹவுஸ் அரெஸ்ட் ஆகுறாங்க, வீட்டு காவலில் வைக்கப்படுகிறார்கள். யாருமே வெளியே வரக்கூடாது நாங்க சொல்ற வரைக்கும்னு சொல்லி. கிட்டத்தட்ட அந்த நொடியில் இருந்து ஜம்மு காஷ்மீர் என்கின்ற ஒரு மாநிலம் நம்ம நாட்டில் இல்லாதவாறு, உலக தொடர்பே இல்லாதவாறு தனிமைப்படுத்தப்படுகிறது. ஜம்மு காஷ்மீருக்குள்ள என்ன நடக்குதுன்ற ஒரு செய்தி வெளியே வர முடியாதபடி தடுத்து வச்சிருக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீருக்கு வெளியே என்ன நடக்குதுன்ற ஒரு செய்தி ஜம்மு காஷ்மீருக்குள்ள வர முடியாதபடி தடுத்து வச்சுட்டு இருக்காங்க. நோ இன்கமிங் நோ அவுட் கோயிங்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் நம்ம நாட்டுக்கும் ஜம்மு காஷ்மீருக்கும் நடுவில் ஒரு கோடை போட்டு, கோட்டுக்கு இந்த பக்கம் அங்க என்ன நடக்குதுன்ற ஒரு செய்தி வெளியே வரக்கூடாது, கோட்டுக்கு அந்த பக்கம் இங்க என்ன பேசிக்கிறாங்கன்ற ஒரு விஷயமும் ஜம்மு காஷ்மீருக்கு போகக்கூடாதுன்ட்டு அவ்வளவு தடை பண்ணி வச்சிருந்தாங்க. அடுத்து அறிவிக்கிறாங்க ஒரு அறிவிப்பு, 144 ஊரடங்கு உத்தரவு. ஊரடங்கு உத்தரவு போடுற அளவுக்கு அப்படி ஊருக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியாதபடி ஒட்டுமொத்தமா எல்லாரையும் போட்டு அமுக்கிறதுக்கு அப்புறம் அறிவிக்கிறாங்க, ஜம்மு காஷ்மீருக்கு இதுவரை வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தான சட்டப்பிரிவு 370 இன்று முதல் ரத்து செய்யப்படுகிறது. 70 ஆண்டுகளாக இந்தியாவுடனான காஷ்மீரின் சிக்கலான உறவுக்கு அடிப்படையாக இருந்த 35A என்கின்ற பிரிவையும் இன்று முதல் ரத்து செய்யப்படுகிறது. அந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்ததற்கு பிறகுதான் தெரியுது ஒட்டுமொத்த ஜம்மு காஷ்மீருக்கே, ஓஹோ ஆர்டிகல் 370 மற்றும் 35A நீங்க கேன்சல் பண்றதுக்கு தான் இவ்வளவு பெரிய பதட்டத்தை உருவாக்குறீங்களான்ட்டு. சரி, ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை வழங்க வழிவகை செய்த அந்த சட்டப்பிரிவு 370 அப்படி என்னதான் சொல்லுது? சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா 1947ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது ஜம்மு காஷ்மீர் தன்னிச்சையாக சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று அந்த மாநிலத்தோட கடைசி மகாராஜாவாக இருந்த ராஜா ஹரிசிங் என்பவர் விரும்புறாரு. யாரு என்ன சொன்னாலும் நான் கேட்கிற மாதிரி இல்லைங்க, இந்த மாநிலம் தன்னிச்சையாக சுதந்திரமாகவே இருந்துட்டு போட்டோன்ட்டு சொன்னதை அடுத்து ஏகப்பட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு அந்த சமயத்தில். அதற்கு பிறகு கண்டிஷன் சப்ளை என்று சொல்லக்கூடிய நிறைய நிபந்தனைகளுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீரையும் இந்தியாவோட ஒரு மாநிலமாக இணைப்பதற்கு அந்த ராஜா ஹரிசிங் என்பவர் ஒத்துக்கிறார். அந்த சமயத்தில் தான் அந்த நிபந்தனைகள் விதிச்சாங்க இல்லைங்களா? அப்படி விதிக்கப்பட்ட நிபந்தனைகள் முதல்ல சிறப்பு அந்தஸ்து வழங்குவது, இந்திய அரசமைப்பு சட்டத்தில் பிரிவு 370 இயற்றப்பட்டு அதன் கீழ் ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டது. இந்திய அரசமைப்பு சட்டத்தில் 370 என்கின்ற சட்டப்பிரிவு இயற்றப்பட்டதை அடுத்து ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு, வெளியுறவுத்துறை மற்றும் தகவல் தொடர்பு இதுக்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் சட்டம் இயற்றுவதற்கு நாடாளுமன்றத்துக்கு உரிமை உள்ளது. ஆனால் மற்ற மாநிலங்களுக்கு நாடாளுமன்றத்தில் தேவைப்படும் சட்டத்தை இயற்றுவதை போல ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் ஜம்மு காஷ்மீருக்கு எந்த ஒரு சட்டத்தையும் நாடாளுமன்றமாக தனியாக இயற்ற முடியாது, இயற்றக்கூடாது. ஏதாவது சட்டம் ஒன்று இயற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஜம்மு காஷ்மீரோட சட்டப்பேரவையோட உத்தரவு இருந்தால் மட்டும்தான் புதிதாக ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் சட்டத்தை இயற்ற வேண்டும். பாதுகாப்பு, வெளியுறவுத்துறை மற்றும் தகவல் தொடர்பு இவற்றை தவிர்த்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் அதை தாண்டி புதிதாக எந்த ஒரு சட்டத்தையும் ஜம்மு காஷ்மீருக்கு இயற்றக்கூடாது என்று ஒரு தனியாக 1951ஆம் ஆண்டில் ஜம்மு காஷ்மீருக்கு தனியே ஒரு சட்டமன்றம் கூட்டுவதற்கு அனுமதி வழங்கப்படுகிறது. அதை அடுத்து 1956ஆம் ஆண்டில் அந்த மாநிலத்திற்கென்று ஒரு தனியாக அரசமைப்பு எழுதி முடிக்கப்பட்டு அது 1957ஆம் ஆண்டில் அமலுக்கு வருகிறது. அப்படி ஜம்மு காஷ்மீருக்காக புதிதாக எழுதி முடிக்கப்பட்ட அந்த இந்திய அரசமைப்பு கொடுக்கும் சிறப்பு அந்தஸ்து தான் சட்டப்பிரிவு 370. ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்டிருக்கும் சிறப்பு அந்தஸ்தோட அதிகாரத்தை தாங்கி நிற்கும் அந்த சட்டப்பிரிவு 370 என்பது அது எந்த அளவுக்கு ஜம்மு காஷ்மீருக்கு அதிகாரத்தை கொடுக்குது என்றால், வடிவேலு சொல்லுவார் இல்லைங்களா, இந்த கோட்டை தாண்டி நானும் வரமாட்டேன் நீங்க வரக்கூடாது, பேச்சு பேச்சோட இருக்கணும்ட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் ஒரு கோடு, அந்த கோட்டுக்கும் இந்த கோட்டுக்கும் நடுவுல இருக்கிற அந்த ஆர்டிகல் 370 தாண்டி நாங்களும் வரமாட்டோம் நீயும் வரக்கூடாது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்காக மட்டுமே வழங்கப்பட்டு வந்த இந்த சிறப்பு அந்தஸ்தோட சிறப்பே, முதல் சிறப்பே என்னவென்றால், நம்ம நாட்டோட தான் ஜம்மு காஷ்மீர் இருக்கும், நம்ம நாட்டை சேர்ந்த ஒரு மாநிலம் தான். ஆனால் ஜம்மு காஷ்மீருக்காக மட்டும் ஒரு குடியுரிமை இருக்கும். நம்ம நாட்டோட குடியுரிமை ஒன்று, ஜம்மு காஷ்மீரோட குடியுரிமை இரண்டு. மொத்தம் இரட்டை குடியுரிமை ஜம்மு காஷ்மீரில் வாழும் மக்களுக்கு. இரண்டாவது, இந்திய தேசிய கொடி அல்லாது ஜம்மு காஷ்மீருக்கென்று தனியாக ஒரு கொடி. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தோட சட்டப்பேரவையோட ஆட்சி காலம் 6 வருஷம். சட்டப்பிரிவு 35A என்பது சிறப்பு அந்தஸ்துக்காக வழங்கப்பட்டிருக்கும் ஆர்டிகல் 370யோட ஒரு பகுதி தான் அது. அந்த 35A வழங்குற அதிகாரம் என்னவென்றால், ஜம்மு காஷ்மீரோட நிரந்தர குடியாளர்கள் யார் என்று அந்த சட்டப்பிரிவு தீர்மானிக்கும். ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அதிகாரத்தை வழங்கக்கூடிய ஆர்டிகல் 370யோட ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய அந்த 35A படி இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் வசிப்பவர்கள் ஜம்மு காஷ்மீரில் நிலமோ அல்லது சொத்தோ வாங்க முடியாது. ஜம்மு காஷ்மீரிலேயே பிறந்து வளர்ந்து ஆண்டாண்டு காலமாக இந்த ஆர்டிகல் 370 ஏற்றப்பட்ட சமயத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மக்கள், சொந்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் ஜம்மு காஷ்மீர்ல சொந்தமா வீடு வச்சுக்கலாம், நிலம் வாங்கலாம். ஆனால் அவர்களை அல்லாது இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களில் இருந்து ஜம்மு காஷ்மீருக்கு குடியேறுபவர்கள் சொந்த இடமோ நிலமோ வாங்கக்கூடாது. ஆர்டிகல் 370 ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்படும் அதிகாரம். அது மட்டும் கிடையாது, நாட்டில் பொருளாதார அவசர நிலையை அமுல்படுத்த வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு 360 ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு பொருந்தாது. அதாவது அந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாநிலத்திற்கென்று பொருளாதார அவசர நிலையை அறிவிக்க குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் கிடையாது. ஒருவேளை மற்ற நாடுகளோடு போர் வர பட்சத்துல, போர் வருகின்ற பட்சத்துல அந்த எமர்ஜென்சி சமயத்துல வேண்டுமானால் அவசர நிலையை பிரகடனப்படுத்த குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் இருக்கு. மற்ற நேரத்திலாம் எந்த ஒரு அவசர நிலையை அறிவிப்பதற்கு ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் இல்லை என்று 370 சொல்லுது. இன்னும் நிறைய அதிகாரங்கள் அந்த ஆர்டிகல் 370 சிறப்பு அந்தஸ்தின் மூலமாக ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்டிருக்கு. நம்ம நாட்டில் இருக்கிற ஒரு மாநிலம், அந்த மாநிலம் மட்டும் தனியா இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு தனி நாடு போல் செயல்படுவதை போல இந்த சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த சிறப்பு அந்தஸ்தை ஜம்மு காஷ்மீருக்கு இருக்கக்கூடாது, அதை ரத்து பண்ணோன்ட்டு இது சம்பந்தமாக வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்க, இதுல நாங்கெல்லாம் தலையிட முடியாதுங்க. ஆர்டிகல் 370 இயற்றியது நாடாளுமன்றம். அதே மாதிரி ஆர்டிகல் 370 ரத்து பண்ணணும்னு சொன்னாலும் அதற்குண்டான அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கு இருக்கு. நாடாளுமன்றம் தான் இதெல்லாம் முடிவு பண்ணணும்ட்டு சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுறாங்க. ஒரு மாநிலத்திற்கென்று தனியாக சிறப்பு அந்தஸ்து இருக்கே, அதை எப்படியாவது கேன்சல் பண்ணணும், கேன்சல் பண்ணி அதை நம்ம நாட்டோட இணைக்கணும்ன்ற ஒரு அக்கறைக்காக தேர்தல் வாக்குறுதியில இந்த வாக்குறுதியும் சேர்க்கப்பட்டு 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துல இந்த ஆர்டிகல் 370 கேன்சல் பண்ணாங்களா? இல்ல. கணக்கு வேற, ஓட்டு கணக்கு. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் அது மாநிலமாக இருந்ததை யூனியன் பிரதேசமா மாத்துறாங்க. அப்படி யூனியன் பிரதேசமாக மாத்தினாலும் அது ஜம்மு காஷ்மீருக்கு தனியாக ஒரு சட்டமன்றம் இருக்கும், அதெல்லாம் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் கேன்சல் பண்ண மாட்டோம். ஆனால் லடாக் பகுதி இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் தனியா இருக்கும். லடாக் மட்டும் இனிமே தனி யூனியன் பிரதேசமாக இருக்கும், அதற்கென்று தனியாக ஒரு சட்டமன்றம்லாம் இருக்காதுன்னு அறிவிக்கிறாங்க. அதை அடுத்து ஜம்மு காஷ்மீர்ல ஆர்டிகல் 370 ரத்து செய்த அடுத்து தொகுதி மறுசீரமைப்பெல்லாம் அமைக்கிறாங்க, எக்ஸ்ட்ரா தொகுதிகள்லாம் கூட்டுறாங்க. தீவிரவாதிகளும் தீவிரவாதத்தையும் ஒழிப்பதற்கு எங்களுக்கு தடைக்கல்லாக இருப்பது இந்த சட்டப்பிரிவு 370 தான் சொல்லி அந்த 370 நீக்கிறாங்க. நீக்கிய பிறகும் கூட தீவிரவாதத்தை ஏன் ஒழிக்க முடியல, இருக்க இருக்க உள்ள புகுந்தே வரலாறு பார்க்க முடியாத அளவுக்கு அடிச்சுட்டு போனாங்கன்ட்டு சம்பந்தப்பட்ட அரசாங்கத்தை சேர்ந்தவங்க தான் பாருங்க மக்களுக்கு சொல்லணும். இதுக்கே எப்படின்னா, இந்த பாதுகாப்பை குறித்து ஜம்மு காஷ்மீரில் வசிக்கும் உள்ளூர் வாசியான குதிரை சவாரி சங்க தலைவர் அப்துல் வாஹித் வாணி என்பவர் பிபிசிக்கு இன்டர்வியூ கொடுத்து இந்த பாதுகாப்பை குறித்து அக்கக்கா அக்கக்கா பிரிச்சு வச்சிருக்காரு. சம்பவம் நடந்த அந்த சமயத்துல பாருங்க, காவல்துறை அதிகாரிகள் கிட்ட இருந்து எனக்கு தான் போன் வந்தது. யாருக்குங்க? அந்த உள்ளூர் வாசியான குதிரை சவாரி சங்க தலைவர் அப்துல் வாஹித் அவருக்கு தான் பாருங்க போன் பண்றாங்களாம் காவல்துறை அதிகாரிகள். ஏங்க அந்த பைசரான் பகுதியில் ஏதோ நடக்கிற மாதிரி தெரியுதுங்க, பிரச்சனைன்னு சொல்றாங்க, என்னன்னு போய் பாருங்கன்னு சொல்லி போன் வந்த உடனே அவர் ஓட ஆரம்பிச்சாராம். வேற ஒரு பகுதியில் இருந்தாராம். அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பாருங்க 40 நிமிஷத்துல 3:15 மணிக்கு அந்த பைசரான் பகுதியை வந்தடைந்தாராம். அவரு போய் சேர்ந்த அந்த சமயத்தில் அங்க யாருமே இல்லைங்களா, மக்கள் எல்லோரும் ரத்த வெள்ளத்துல படுத்திருந்தாங்களாம். அப்துல் வாஹித் அந்த இடத்துக்கு போய் சேர்ந்ததற்கு பிறகுதான் ஒரு மணி நேரம் கழித்து காவல்துறை அதிகாரிகள் உள்ள வந்தாங்களாம். அதை விட ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா, காவல்துறை அதிகாரிகள் வந்ததே லேட்டு ரொம்ப. அவங்க வந்ததற்கு பிறகு இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து தான் ராணுவம் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு வந்தாங்களாம். இந்த சம்பவத்திற்கு பிறகு ஒவ்வொரு விஷயமா விசாரிக்கும் போதுதான் ஒவ்வொரு ரகசியமும் வெளியே வருது. என்ன ரகசியங்க? அந்த சுற்றுலா இடம் இருக்கு இல்லைங்களா, அங்க எந்த ஒரு இடத்துலையும் சிசிடிவி இல்லவே இல்லைங்களாம். 2015ஆம் ஆண்டுக்கு முன்பாக வரைக்கும் சம்பந்தப்பட்ட அந்த சுற்றுலா தலங்களை சுற்றி நிறைய பாதுகாப்பு படைகள்லாம் இருந்தாங்களாம். ஆனால் 2015க்கு பிறகு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான இடங்கள்ல பாதுகாப்பு படைகள் யாருமே இல்லைங்களா? இருந்த பாதுகாப்பு படையெல்லாம் பாருங்க எடுத்துட்டு இருக்கிறாங்களாம். சுற்றுலா நேரம் திறக்கப்படும் அந்த சமயத்தில் மட்டும் பாருங்க, வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு வழிகாட்டுவதற்காக 30 வழிகாட்டிகளை காவல்துறை நியமனம் பண்றாங்களாம், சிறப்பு காவல் அதிகாரிகளாக. இவர்களுக்கு நிரந்தர பணி என்பதும் கிடையாதுங்களா. இந்த சிறப்பு காவல் அதிகாரிகள் வழிகாட்டியாக நியமனம் செய்யும் இவர்களுக்கு சம்பளம் வெறும் 12,000. அப்போ ஒவ்வொரு நாளும் வருகின்ற ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பு என்பது இருக்காங்களாம், பாதுகாப்பு இருக்காங்களாம். ஆர்மியை சேர்ந்தவங்க பாருங்க அப்பப்போ ரவுண்ட்ஸ் வருவாங்களாம். மேலும் பகல்காம் பகுதியில் இருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குங்களாம். பகல்காம் பள்ளத்தாக்கில் இருந்து 12 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அதுவும் இல்லாம பாருங்க, ஒரு சிறப்பு பாதுகாப்பு குழு இருக்கு, 40 காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்களாம். இவ்வளவு இருந்தும், இவ்வளவு பேர் இருந்தும் சம்பவம் நடந்த அந்த ஸ்பாட்டுக்கு வரத்துக்கு ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சுன்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா மக்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா பாதுகாப்பான விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.